கண்மணி, ஏங்க கதவை திறங்க. ஏங்க என்னாச்சு கண்மணி? சுடு தண்ணி என் மேல பட்டுருச்சுங்க. இனிமேல் என்னை தனியா விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ரொம்ப வலிக்குதுங்க. சரி சரி, ஒன்னும் இல்ல, வா வா. இதுக்கு ஒரு ஆயின்மெண்ட் இருக்கு, போட்டா சரியாயிடும். கொஞ்சம் எரியும், பொறுத்துக்க. ஷவரை திறக்கும் போது கொஞ்சம் கவனமா இருந்திருக்க வேண்டாமா? தள்ளி நின்று திறந்துருக்கலாம்ல. இல்லைங்க, முதல்ல திறக்கும் போது தண்ணி வரல. நீங்க இப்ப மருந்து போட்டதும் பாதி வலி குறைஞ்ச மாதிரி இருக்குங்க. என்னாச்சு? உங்க கழுத்துல எல்லாம் ஏதோ சிவப்பா இருக்கு, ஏதாச்சும் பூச்சி கடிச்சிருச்சா? இல்ல, பூச்சிலாம் கிடைக்கல. ஷவர்ல இருந்து திடீர்னு சுடு தண்ணி கொட்டிருச்சு. டேப்பை மாத்தி திறந்துட்டீங்களா? தெரியல, நான் என்ன பண்ணேன்னு எனக்கே ஞாபகம் இல்ல. என்ன கண்மணி, இதை பத்தி எங்க கிட்டலாம் எதுவுமே நீ சொல்லல. வண்டியில வரும்போது கூட அமைதியா இருந்துட்டல. இதை பார்க்க எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி உன் மேல பட்டிருக்கிறப்போ நீ எப்படி துடிச்சிருப்ப வழியில? வெண்ணிலான்னு சத்தமா நீ கூப்பிட்டு நான் ஓடி வந்திருப்பேன்ல. நல்ல காலம் நீ மட்டும் முதல்ல குளிக்க போயிருந்தா அப்புறம் உனக்கு தான் இப்படி ஆயிருக்கும் வெண்ணிலா. அந்த மாதிரி எதுவும் ஆகல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். நீங்க என்ன கண்மணி எப்ப பாரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்லேயே இருக்கீங்க? நான் வேணா என்னோட ஜீன்ஸ் டாப்லாம் தரட்டா, போட்டுக்கிறீங்களா? ஐயோ இல்ல வேண்டாம் பவித்ரா. சரி, என்கிட்ட சுடிதார் இருக்கு, அதையாச்சும் போட்டுக்கோங்க. இந்த அருவி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வாங்க வாங்க, எல்லாரும் போலாம் வாங்க. எல்லாரும் ஒன்னா நில்லுங்க, அப்பதான் போட்டோ நல்லா வரும். ஏன்பா நீ மட்டும் தள்ளி நிக்கிற? நல்லா ஒட்டி நில்லு வா. சரி, எல்லாரும் அருவியில நல்லா குளிங்க, நான் உங்களுக்கு சுட சுட சாப்பாடு எடுத்துட்டு வரேன். கண்மணி தான் மருந்து போட்டிருக்காளே, ஷோல்டர்லாம் ஒரே காயமா வேற இருக்கு, அவளால அருவியில குளிக்க முடியாதுல்ல. ஆமாங்க, வெண்ணிலா சொல்றது கரெக்ட் தான். நீங்க எல்லாரும் போய் குளிச்சுட்டு வாங்க, நான் இங்கே நிக்கிறேன். நீ வரலன்னா நானும் போல கண்மணி. நீ மட்டும் இங்க எவ்வளவு நேரம் தனியா நிப்ப? எனக்கு ஒன்னும் இதுல அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இல்ல. என்னங்க இது, எனக்காக நீங்க உங்க சந்தோஷத்தை இழக்கணுமா? போங்க, போய் ஜாலியா குளிச்சுட்டு வாங்க. அண்ணன், அண்ணி சொல்றது கரெக்ட் தான். இவ்வளவு தூரம் வந்துட்டு அருவியில நீ குளிக்காம போனா அன்னிக்கு சங்கடமா இருக்கும். அதெல்லாம் நீ குளிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்ட்ரெஸ்ட் தானா வரும். நீ வாண்ணே வா. ஏங்க கொஞ்சம் இங்க வாங்க, ஒரு நிமிஷம் இங்க வாங்க. என்ன கண்மணி, எதுக்கு கூப்பிட்ட? இல்லைங்க, வெண்ணிலா அருவியில குளிக்கணும்னு ஆசைப்படுறா. என்ன கண்மணி, அவளுக்கு குளிக்கணும்னா அவளுக்கு வர தெரியாதா? இல்லைங்க, அங்க பாறைலாம் வழுக்கணும். இல்லைங்க, அங்க பாறைலாம் வழுக்குதுன்னு பயப்படுறா. அவளை கூட்டிட்டு போகிறதுக்காக தான் அவங்கள வர சொன்னேன். ஏங்க கையை பிடிச்சு கூட்டிட்டு போங்க. போ வெண்ணிலா, கையை பிடிச்சுக்கோ. அண்ணே, அது என்ன மட்டன் குழம்பா? ஆமா, ஊத்துங்க நல்லா. நல்லி எலும்ப சாப்பிடுங்க மாப்பிள்ள.